Hi, praise Lord. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சாட்சி தான் நான் இந்த நாளில் சொல்ல போகிறேன். நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இலக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும் அப்படின்னு வேதவசனம் சொல்லுது. நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு வீடுக்காக ரொம்ப நான் காத்திருந்தேன். எப்படின்னா, எனக்கு வந்து வீடு வந்து நான் வாடகைக்கு இருந்த வீடு வந்து எனக்கு அது பிடிக்காமையே நான் இருந்தேன். ஏன்னா என்னுடைய ஜெபமே போயிடுச்சு. அந்த வீட்டில் வந்து என்னால் ஜெபிக்கவே முடியாது. அங்கே உள்ளவங்க எல்லாருமே நல்லவங்க தான், என்னோட மேலே அவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்க, நல்லா பாசமாக இருந்தாங்க. இருந்தாலும் என்னால் அந்த வீட்டில் ஜெபிக்கவே முடியல. அதே மாதிரி என்னால் கதை தொடர்ந்து போடவும் முடியல. நான் எனக்கு ஒரே ஏதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போல்லாம் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி இனிமேல் கதை கரெக்டாக வந்துடும், கரெக்டாக வந்துடும்னு சொல்லுவேன். ஆனால் என்னால் அது தொடர்ந்து கதை போடவே முடியல. ஏசுப்பாட்ட நான் ரொம்ப மன்றாடிட்டு இருந்தேன், ஆண்டவரே எனக்குன்னு ஒரு நல்ல ஒரு வீட்டை தாங்க, அந்த வீட்டில் நான் உண்மை ஆராதிக்கணும், உம்மோடு நான் ஐக்கியப்படணும், நான் கதை ஒழுங்காக சொல்லணும், என்னுடைய ஊழியத்தில் நான் கரெக்டாக இருக்கணும் ஏசப்பா, எனக்கு அதுக்கேற்றபடி நான் ஜெபத்தில் நிலைத்திருக்க எனக்கு ஒரு வீடு தாங்கன்னுட்டு கேட்டேன். அதே போல் ஏசப்பா எனக்கு ஒரு தனி வீடாக நான் ஜெபிக்கிற மாதிரியே நல்ல ஒரு வீடு ஏசப்பா கொடுத்துருக்காங்க. நான் நினைத்ததற்கும் மேலாய் நான் நினைப்பேன் எப்போவுமே, இந்த வீட்டிலோடி படி போயிட்டு அப்படியே மாடலாக இருக்கணும் வீடு அப்படியே ரொம்ப நாளாக நினைப்பேன். அது எல்லாமே என் மன விருப்பத்தை என் தேவன் நிறைவேற்றிருக்கார். தொடர்ந்து எனக்காக ஜெபித்து கொள்ளுங்க. கதை இனிமேல் கரெக்டாக வரும், கரெக்டாக கதை வருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் நின்று நான் கதை போடணுன்ட்டு இருக்கேன், அதே மாதிரி வீடு ஏசப்பா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நான் அங்கங்கே நின்று கதை போடுறதுக்கு அந்த கிருபை செய்யணும். தொடர்ந்து எனக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. நான் இந்த வீடு எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா, நான் வந்து ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி எனக்கு வந்து ஜெபிக்கும் போது எனக்கு வந்து ஒரு பாட்டு, அந்த பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சர்வ ஞானின்னு வரும் அந்த பாட்டு, உங்களுக்கு தெரியும். யூடியூப்பில் போட்டு பாருங்கள். அந்த பாட்டில் என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா, என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன், கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். அந்த பாட்டை தினமும் ஒரு 10 வாட்டியாவது கேட்பேங்க. உண்மையிலே சொல்கிறேன், அந்த பாட்டு நிமித்தமாக தான் ஏசப்பா எனக்கு அருமையான வீடை கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டை நான் படிக்க படிக்க படிக்க, நான் ஒன்றும் இல்லை அப்பா, நான் தூசி குப்பை ராஜா, நான் எத்தனையோ இடத்துல தாழ்த்தப்பட்டிருக்கேன், எத்தனையோ இடத்துல நான் அவமானப்பட்டிருக்கேன். ஆனாலும் ஆண்டவர் என்மேல் நினைவு கூர்ந்து ஆண்டவர் எனக்கு அருமையான வீடை கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் நான் தொடர்ந்து ஜெபிக்கணும், நல்லா ஆராதிக்கணும், ஆண்டவருக்குள்ள மகிமையில் நிலையா நிலைத்திருக்கணும். அதற்காக தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து Tamil Sweety story வரும், நீங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி எனக்கு உங்கள் சப்போர்ட்டிங் தேவை, ரொம்ப தேவை இனிமேல். அதனால் தொடர்ந்து எனக்காக உங்கள் சப்போர்ட்டிங் எப்போதும் இருக்கணும். டெய்லி கதை பாருங்க, மற்றவர்களுக்கும் கதையை அறிமுகப்படுத்தி வையுங்கள், சரியா? அதே மாதிரி கதையும் வரும், சமையலும் வரும். என்னென்ன போடுறேனோ அது எது டெய்லி டெய்லி ஒரு நாளைக்கு 2 வாட்டி 3 வாட்டி அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிருக்கேன். கர்த்தர் தான் உதவி செய்யணும். எனக்காக தொடர்ந்து ஜெபிக்கங்க. ஓகே, பாய்.